அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: தற்பெருமை பேசாதே. தற்பெருமை பேசி தரம் தாழ்ந்து போகாமல், தற்பெருமை பேசி தரம் தாழ்ந்து போகாமல், நற்கருத்து கூறி நேர்வழியில் நீ நடந்தால், தற்பெருமை பேசி தரம் தாழ்ந்து போகாமல், நற்கருத்து கூறி நேர்வழியில் நீ நடந்தால், நண்பர்களும் அன்பர்களும் நாளெல்லாம் உடனிருப்பர். நண்பர்களும் அன்பர்களும் நாளெல்லாம் உடனிருப்பர். நல்ல பல செய்திடவும் நாடி வந்து கை கொடுப்பர். நண்பர்களும் அன்பர்களும் நாளெல்லாம் உடனிருப்பர். நல்ல பல செய்திடவும் நாடி வந்து கை கொடுப்பர். தற்பெருமை பேசி தரம் தாழ்ந்து போகாமல், நற்கருத்து பேசி நேர்வழியில் நீ நடந்தால், நண்பர்களும் அன்பர்களும் நாளெல்லாம் உடனிருப்பர். நண்பர்களும் அன்பர்களும் நாளெல்லாம் உடனிருப்பர். நல்ல பல செய்திடவும் நாடி வந்து கை கொடுப்பர். நல்ல பல செய்திடவும் நாடி வந்து கை கொடுப்பர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.